வணக்கம் சார். திரும்பி யுவராஜ் பைக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தீபாவளி ஆஃபர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி மணியம்மல் யூடியூப் சேனலில் போன வாரம் போட்டோம். அது நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய கஸ்டமர் எடுத்திருந்தீங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மைலேஜ் வண்டிங்க. ஸோ ஆஃபர்னாலே பொதுவாக வந்து ரீசேல் இல்லாத வண்டி அப்படி தான் நிறைய பேர் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் மார்க்கெட்டில் இன்னைக்கு தேடி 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 எடுக்கக்கூடிய வண்டி BS4ல கார்பரேட்டர் மாடலில், அதுவும் மைலேஜ் கிங்கு சிடி 100னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. மைலேஜ் சாலிடாக 80 வரும். இது நான் சொல்ல, ஓட்டி இந்த கஸ்டமரே சொல்லியிருக்காங்க. ஸோ 2018 லாஸ்ட்டு, செல்ஃப் கண்டிஷனில் பக்கா கண்டிஷன். ஸோ இந்த வண்டி இப்போ நம்ம அதே மாதிரி 1000 ரூபாயிலேருந்து 10,000 வரைக்கும் தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ எந்தெந்த வண்டிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு முன்னாடி ரேட்டு இப்போ ரேட்டுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிச்சே உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். ஸோ இந்த வண்டி வெறும் 39,000 ரூபாய். வெறும் 39. இன்ஜின் டாப்பாக இருக்கும். இன்ஜின் நம்ம நல்லா இருந்தால் தான் நீங்கள் இருக்கவே போறீங்க. ஸோ அதுக்கு மட்டும் இது 2019, 42 ரூபாய். 2019. ஏன்னா சிடி 100 இப்போ வர்றது கிடையாது. இப்போ வர்றது 110 தான் வருது. ஸோ இது பக்கா கண்டிஷனில். அடுத்தது 2018 ஷைனு. ஷைனில் சிபி ஷைனு, டிஸ்க் வச்ச மாடல். ரெண்டு இது வரும். டிஸ்க் வச்சு வரும், டிஸ்க் வச்சது. இந்த வண்டி வெறும் 45 ரூபாய். எவ்வளோ? 45 தான். ஸோ உங்களுக்கு மிரர்லாம் போட்டு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா வண்டிலையும் ஹெல்மெட் கேஸ், அதாவது சிக்னலில் போல எல்லா வண்டி மேலே தான் இப்போல்லாம் இருக்கும். நீங்கள் கிளியர் பண்ணி கொடுக்க சொன்னாலும் சரி, இல்லை கழிச்சு கொடுக்க சொன்னாலும் சரி, அது ரேட்டை ஃபைனல் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு அதையும் கழிச்சிடுவேன். ஸோ ஒரே 100 ரூபா தான் கழிச்சு கொடுத்துடலாம். ஸோ அடுத்தது ஒரு விஐபி வண்டி, காஞ்சிபுரம் வண்டி. காஞ்சிபுரம் வண்டி நம்பர் வந்து ஃபேன்சி நம்பர், சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். 2018 லாஸ்ட்டு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் வந்து 52 ரூபா கேட்குறாரு. ஆனால் அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கு. இந்த கலருமே ரேர். அப்படியே காமிப்பான். கலருமே நமக்கு ரேர் தான். இது நல்லா இருக்கு. ஸோ நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து கொடுக்கலாம். ஆனால் வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அடுத்தது 2013, வெறும் 35 ரூபாய் வண்டி. 35 ரூபானா வண்டி அப்படி இப்படி இல்லை, வண்டி ஒரு கண்டிஷன் இருக்கும். புதிய எம்ஆர்எஃப் டயரு, வண்டி அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, 2013 லாஸ்ட். அது கலர் வேரியன்ஸ். இது வந்து TN 25 Tiruvannamalai registration. So இந்த வண்டியை 42 ரூபா கேட்குறேன். ஏன் 42 ரூபா கேட்குறேன் அப்படின்னா டேங்க்லேருந்து மொத்தமே கிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்க்க சொல்ல வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். இது லோக்கல் வண்டியும் கூட. இந்த பக்கம் அப்படியே காமிப்பா. எல்லாமே புதுசு பேரிங். நீங்க எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. புதுசாக போட்டுருக்கிறதுனால செலவே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு 20 ரூபா கிட்ட வந்துச்சுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம அவ்வளோலாம் போகாதுங்க, கம்மியாக தான் சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். 42 ரூபாய். அதுவும் ஃபிக்ஸ்டு நெகோசியபிள் தான். டயர் முதல் கொண்டு இன்ஜின் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்தது TN 73. ஒரு ஸ்ப்ளெண்டர் புதுசாக வாங்க நினைக்கிறோம், இந்த வண்டி வாங்க. வெறும் 200 கிலோமீட்டர் தான் போயிருக்கு வண்டி. வெறும் 2 மாசம் வண்டி. ஸோ இந்த வண்டி கஸ்டமர் கேட்கல 82 ரூபா. இப்போ 2025ல ரெண்டே மாதம். அது 2023 எஸ்டெக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 69 ரூபாய். 2023, டிஜிட்டல் மீட்டர் வந்துடும், எல்இடி லைட் வந்துடும். ஸோ வெறும் 69, அதுவும் ஃபிக்ஸட், நெகோஷியபிள் தான். ஸோ யூனிகான் பாருங்கள், ரெண்டு TN 23, Vellore வண்டி, வெறும் 69 ரூபாய். எல்லாமே ஆஃபர் நீங்கள் கேட்டு திருப்தியான ரேட்டு கொடுத்து அனுப்புகிறேன். திமிரி யுவராஜ் பைக்ஸில் எல்லாம் ஃபுல் சர்வீஸ் பண்ணி பக்கா கண்டிஷனில் கொடுத்துடலாம். நம்ம கடை எங்க? ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காட்டிலேருந்து ஆரணி போகிற திமிரியில் இந்தியன் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட் யுவராஜ் கன்சல்டிங் சொல்லிட்டு. ஸோ இந்த வண்டிங்கெல்லாம் இல்லை, எல்லாமே ஆஃபர் கொடுக்க போகிறேன். ரேட்டெல்லாம் எதிர்பார்க்காத ரேட்டில் கொடுக்க போகிறோம். இப்போ கூட சொல்லியிருக்கேன், நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தியான ரேட்டை தான் கொடுத்து அனுப்புவேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணி. நன்றி, வணக்கம்.